ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து பத்தரூபா முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச ஒரு டாபிக் எதை பற்றி பேச போகிறீங்க எல்லோரும் பார்த்துட்டு இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லா நியூஸ் சேனல் பார்க்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரப்போகுது. அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குன்ட்டு எல்லா டிவிலையும் சொல்கிறாங்க. ஏன்னா முதல்ல அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டால் எடப்பா அதிமுகவோட கூட்டணி வர்ற மாதிரி எடப்பாடி பேசலாம். ஆனால் அண்ணாமலை மாற்றமும் நடக்க போகிறதில்ல, எடப்பாடி பழனிசாமி மாற்றம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக வர மாதிரியும் அதனால் பல முரசல்கள் போயிட்டு இருக்குது. செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் நம்ம பார்த்துட்டே இருப்போம். அவர் போடுற மீட்டிங் வர்றது கிடையாது. நேற்று ஒரு அன்பிக்கில் தீர்மானம் ஒரு கொண்டு வந்தாங்க. கட்சி பலமாக தான் இருக்குது, கூட்டணியாக தான் எல்லாரும் ஒன்றா தான் இருக்கிறதுக்காக ஒரு நிரூபிக்கிற மாதிரி ஒப்புச்சப்பு இல்லாத ஒரு தீர்மானம். அதுக்கு பார்த்தோன்னா எடப்பாடி செங்கோட்டையன் ஆதரவு கொடுத்தாரு, ஓபிஎஸ் அவர்களும் ஆதரவு கொடுத்தாரு. ஏன்னா கொரோனா உத்தரவை மீறி ஓட்டு போட்டால் கட்சி பதவி போயிடுமேன்ற பயத்தில் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ இதன் விளைவு தான் இப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணி மலரப்போகிறதான்றது இருக்குது. செங்கோட்டையன் பொதுச் செயலாளராக ஓபிஎஸ் அவர்களை எடப்பாடி அவர்களை வந்து ஓரங்கட்டி ஓபிஎஸ் அதுக்கப்புறம் வந்து துணை முதல்வர் பதவியாக அதிமுக பாஜகவோட கூட்டணியில் உள்ளவங்களுக்கு சபாநாயகராக இன்னொருத்தருக்கு வந்து உள்துறை அமைச்சராக துணை முதல்வர் பதவி கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி மகாராஷ்டிராவில் நம்ம ஏக்நாத் ஷிண்டேவும் நம்ம அஜித் பவாருக்கு கொடுத்த மாதிரி பாஜகவில் யாருக்கா துணை முதல்வர் பதவி கொடுப்பாங்களாம், பாமகவில் சில பேருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பாங்களாம். துணை முதல்வர் பதவி இல்லைன்னா உள்துறை அமைச்சர் பதவி வந்து அண்ணாமலைக்கு கொடுக்குற மாதிரியும் பேச்சு டீலிங் வந்து நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்புற மாதிரியா தெரியல, நம்பி தான் ஆகணும், அதான் உண்மைன்ற மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்குது. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி வந்தால் ரெண்டு பேர் ஜெயிச்சாலும் அவன் எம்எல்ஏவாக இருப்பான்னு நம்ம ஒரு பேட்டியில் நம்ம மணி அவர்களுக்கு சொல்லி நம்ம பார்த்துருப்போம் ஒரு டிவியில் பேசி பேட்டியில். ஸோ அந்த ஜேர்னலிஸ்ட் மணி சொல்கிற கருத்து நானும் உடன்படுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பாண்டிச்சேரி நம்ம பார்த்துருப்போம், ஒரு எம்எல்ஏ கூட அவங்களை வந்து தனியாக ஜெயிக்க வேணாம். அப்பேற்பட்ட பாஜக அங்கே நமச்சிவாயத்தை பார்த்து அதி காங்கிரஸ்லேருந்து பிளவுபட்டு ஆட்சியை கவிழ்த்து இப்போ பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சராக நமச்சிவாயம் இருப்பார். அதை நம்ம நம்புறோன்னா நம்ம இதையும் நம்பி தான் ஆகணுன்றது வந்து என் கருத்தாக இருக்குது. ஒருங்கிணைந்த அதிமுக உருவானால் திமுகவை ஜெயிக்க முடியுன்றது எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ விஜய் அவர்கள் தனித்து போட்டி போட்டு, நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி போட்டு அவர்கள் ஓட்டை வந்து பிரித்து அதில் திமுகவை தோற்கடித்து அதில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட நூறு தொகுதியில் வந்து அப்போ அதி கூட்டணி ஒதுக்க போகிற மாதிரி நூற்றி முப்பத்தி நாலு அதிமுக போட்டி போடுற மாதிரி ஒரு பேச்சு ஒரு டீல் வந்து போயிட்டு இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதில் பாமகவுக்கு நாற்பதாம், பா பாஜகவுக்கு நாற்பதாம், மற்ற இருபதை வந்து ஜான் பாண்டியன் அதுக்கப்புறம் சின்ன சின்ன கட்சிகளுக்காக பிரித்து கொடுக்குற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை நம்பி தான் ஆகணுன்ற நிலவெல்லாம் இப்போ இருக்குது. ஏன்னா அதுக்கான சமீட்சைமாக தான் எடப்பாடி அவர்களோட பேச்சும் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ பாண்டிச்சேரி மாதிரி அதிமுக எங்கேயும் ஆக்குவாங்களான்றது நமக்கு தெரியல. பாண்டிச்சேரியில் அதிமுக இப்போதைக்கு இல்லை. ஸோ இன்னும் என்னென்ன கூத்த பார்க்க போகிறாங்க தெரியல. அதிமுக தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் வந்து குழப்பத்திலையும் ரொம்ப வேதனையும் இருக்காங்க. எப்பேற்பட்ட கட்சி இன்னைக்கு இப்படி ஆயிருக்குதே, படுத்தே ஜெயிச்ச கட்சி இன்னைக்கு இப்படி ஆயிருக்குதே, உயர்மட்ட தலைவர்களுடைய பதவி ஆசையால் அடிமட்ட தொண்டர்கள் தான் வந்து இறங்கி வேலை பார்க்கணும். சிறுபான்மையினர் ஓட்டு யாருக்குன்ற ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. ஸோ அந்த ஓட்டு நாம் தமிழர் கட்சியும் தவெக கட்சியும் பிரித்தால் அல்ல.
அதிமுக வெற்றி செய்யப்படலாம்னு சொல்லிக்கிட்டு நம்ம பீகாரிலிருந்து பிழைப்புக்காக ஓடி வந்த நம்ம பிரபல பத்திரிகையாளர் இருக்கக்கூடிய தமிழை படித்து தமிழ் இனத்திற்கு துரோகத்தை பெய்து கொண்டிருக்கும் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து ஒரு இதில் சொல்லியிருக்காரு, நம்ம பார்த்துருப்போம். ஸோ அவரோட பேச்சு நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவர் ஆல்ரெடி எல்லாரும் சொல்கிற மாதிரி சங்கின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் பாஜக ஆதரவால் தான் எல்லாமே அவருடைய யூடியூப் சேனலாக சாணக்கிய எல்லாம் அவருக்கு ஆதரவாக தான் போயிட்டு இருக்குது. மணிப்பூரை பற்றி அவர்கள் எந்த விதமான பேச்சும் கிடையாது. ஸோ மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு கொடுக்குறாருன்னா அவர் சொந்த தாய்மொழி ஹிந்தி, அதுக்கு தான் அவர் ஆதரவு கொடுப்பார். ஏன்னா வீட்டில் தான் ஹிந்தியில் தான் பேசுவாங்க. ஏன்னா பாண்டைய வார்த்தை பீகார்லேருந்து பொழைக்க வந்து தமிழ்நாடர்கள், ஆனால் ஊர் பாசை விட்டு போக முடியுமா? நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது தன் புத்தியை தானே காட்டும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்களும் பாஜக ஆதரவாக போயிட்டு இருக்கிறாரு. ஸோ இதனால் ஒரு இது போயிட்டு இருக்குது. ஸோ இந்த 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 நிகழ்வாக நடக்க போகிற மாதிரி சமீட்சைகள் சொல்லுது. இதை நம்ம பொறுமையாக இருந்து வேடிக்கை பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களது விடைபெறும் உங்கள் முத்து ரூபத்தரம் முத்து பிரகாஷ். Bye bye.